Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
என்னோட உற்சாகம் குறைஞ்சிருச்சு சார். ஏன்னா நம்ம நாட்டுல நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா ரொம்ப கவலையா தான் இருக்கு.
ஓகே.
நம்ம விகடனை பொறுத்த வரைக்கும் மிக துல்லியமான தகவல்கள் கொடுக்கணும் அப்படிங்கறதுல நாம உறுதியா இருக்கோம் சார்.
ஆ
அதாவது பொய்யான தகவல்கள்லாம் சொல்லக்கூடாது, முக்கியமா இந்த போர் சூழல் காரணத்துல சொல்லக்கூடாது, மக்களை பதட்டத்துக்கு உள்ளாக்க கூடாதுங்கிறதுல கவனமா இருக்கும். அதுல விகடன் டிவி, ஜூனியர் விகடன் எல்லாமே வந்து சிறப்பா செயல்பட்டு இருக்கோங்கிறதுல எங்களுக்கு ஒரு கவனமாகவும் பெருமையாகவும் நாங்க அதை சொல்லிக்கிறோம் சார்.
கரெக்ட்.
நம்ம முக்கியமா நம்ம Opening Bell ஷோல பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை, நம்ம பொருளாதார ரீதியான விஷயங்களை அதுலலாம் நம்ம பேசினாலும் கூட இதுல பங்குச்சந்தை முதலீட்டாளர்களுக்கு அதை சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ரொம்ப கவனமா இருக்கோம் சார்.
ஆ
நீங்க அதை ரொம்ப கவனிச்சு குறிப்பிட்டு இந்த பங்குகள்லாம் வாங்குங்க வாங்காதீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரெக்கமெண்டேஷன் கொடுக்காம கவனிங்க கவனிங்கன்னு நம்ம சொல்லிட்டு வரோம்.
ஆமாம். ஆ ஆமாம்,
நம்ம தொடர்ந்து இந்த பணியை கவனமா செய்வோம் அப்படிங்கிறதுல இதை நம்ம பண்ணிக்கலாம் sir.
செய்வோம். ஆமாம்
Welcome to weekly round up show sir. இப்போ வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சார் ரொம்ப சந்தை வந்து சரிஞ்சிருந்தது. எட்நூத்தி எண்பது புள்ளிகள் பிஎஸ்சி சரிந்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நான்குல முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி என்எஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா இருநூத்தி அறுபத்தஞ்சு சரிந்து இருபத்தி நாலாயிரத்தி எட்டு அப்படிங்கிறதுல முடிஞ்சிருக்கு சார்.
ஆமாம்
இது Operation Sindoor, இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையேயான போர் சூழல் தான் காரணமா இல்ல வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா சார்?
ஆமாம். இல்லை, வேற எந்த காரணமும் இல்லை. தற்போதைய நம்ம நிலைமைக்கு நம்ம சந்தைக்குள்ள கவலை அப்படி என்பது, இல்லை சந்தைக்குள்ளார இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு கவலை அப்படி என்பது இந்த போர் சூழல் தான். முக்கியமாக போர் சூழல் தான். ஏன்னா இது வந்து டிஎஸ்கலேட் ஆகும் அப்படின்ற அவங்க ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் நடந்தது, அதுக்கு பதிலாக நம்ம ஒரு ரிட்டாலியேட்டரி ஆக்ஷன் எடுத்தோம், அதோட முடிஞ்சிரும் அப்படின்னு பார்த்தா இல்லை, இன்னும் தொடர்ச்சியாக இரவு நேரங்களில் இன்னும் தொடர்ச்சியாக ட்ரோன்ஸ் மற்றும் பல விதமான ஆயுதத்தினால் தாக்கம் வந்து நம்ம பார்டர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நடந்து வருகின்ற இந்த ஒரு சூழல்ல டெஃபினட்டா இது வந்து இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறதே. இப்போ மூன்று நான்கு நாட்களாக பேசிக்கொண்டே இருக்கிறோம், தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறோம், நடந்து கொண்டே வருகிறது. இது வந்து சந்தைக்கு வந்து எப்பவுமே கவலை. போர் என்றாலே உலகம் எங்க நடந்தாலுமே முதலீட்டாளர்களுக்கு வந்து டெஃபினட்டா அது ஒரு பாதிப்பை தரும். அது நம்ம நாட்டில் நம்ம நாட்டை சார்ந்த ஒரு ஒரு போர் மாதிரி ஒரு சூழல் இல்லை போர் சூழல் எழும்பினால் டெஃபினட்டா நம்ம நாட்டுடைய சந்தைக்கு பெரிய அளவில் ஒரு பாதிப்பை தரும் அப்படின்றதையும் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ சந்தையின் சரிவு நேற்றைய தினம் வந்து அந்த Operation Sindoor இன்னும் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது அப்படி என்பது அது வந்து இன்னும் முடியவில்லை. அது வந்து டிஎஸ்கலேட் ஆகிற ஒரு சைன் வந்து நேற்றைய தினம் நமக்கு கிடைக்கவில்லை. பாகிஸ்தான் ஆனாலும் சரி, அவங்க வந்து தொடர்ச்சியாக அந்த தாக்குதல் நடத்திய காரணத்தினால் டெஃபினட்டா சந்தைக்கு வந்து அந்த ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் கொடுத்திருந்தது. இரண்டாவது வந்து அஃப்கோர்ஸ் அந்த டிசிஷன் வந்து நமக்கு லேட்டாக தான் தெரிஞ்சது. பட் இந்த ஐஎம்எஃப் உடைய லோன் கடன் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு ஒரு பில்லியன் டாலர் I think வந்து சாங்ஷன் ஆகியிருக்கிறது அப்படின்றது பேசிக்கிறாங்க. உறுதியான செய்தி இன்னும் ஐஎம்எஃப்ல இருந்து நமக்கு தெரியவில்லை. பட் பாகிஸ்தான் வெளியிட்ட செய்தி அந்த அப்ரூவல் வந்து கிடைத்திருக்கிறது அப்படின்றது. இது வந்து நம்ம இந்திய நாட்டு வந்து ரொம்ப மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தோம். ஃபேக்ட் நம்ம வந்து அந்த ஐஎம்எஃப் ஓட்டிங் டேபிள்ல இருந்து நம்ம அப்ஸ்டெயின் பண்ணியிருந்தோம். அப்படின்னா நம்ம ஓட்டே வந்து செலுத்தாமல் அதை அப்ஸ்டெயின் பண்ணியிருந்தோம். Because இந்த பணத்தை வாங்கி அவங்க டெரர் ஃபினான்சிங் பண்றாங்க, அதாவது தீவிரவாதத்துக்கும் தீவிரவாத செயல்கள் செயல்களுக்கும் இது வந்து ஒரு பகுதி வந்து இவங்க செலுத்துறாங்க, arming and you know equipping terrorist அப்படின்ற ஒரு ப்ரூஃபையும் கொடுத்து நம்ம வந்து அந்த ஓட் அப்ஸ்டெயின் பண்ணியிருந்தோம். இது வந்து ஒரு தடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இருந்தோம். பட் சமவ் ஐஎம்எஃப் வந்து அதை அப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நேற்று முன்தினம் அதுக்கு முந்தின முந்தின நாள்லாம் பார்த்தீங்கன்னா கார்த்தி, இந்த தாக்குதல் வந்து கொஞ்சம் குறைவா இருந்த மாதிரி ஒரு பேச்சு இருந்தது. அட்லீஸ்ட் நமக்கு வருகின்ற செய்திகள், இது நான் சொல்றது உண்மையா உறுதியான்றது நான் சொல்லவில்லை, பட் நம்ம வாசிக்கின்ற செய்திகள், பார்க்கின்ற செய்தித்தாள்கள், இது அனைத்துமே சரி ஒரு குறைவா இருந்தது. ஏன்னு இப்போ வந்து எக்கனாமிஸ்ட் மற்றவங்க இந்த இவங்கெல்லாம் பேசுறது என்னன்னா, இந்த ஓட்டுக்காக தான் அவங்க கொஞ்சம் காமா இருந்தாங்க. இப்போ திடீரென்று பார்த்தீங்கன்னா ஒரு பேரை சொல்லி you know operation of lead அப்படின்னு சொல்லி, ஒரு ஷெல்டர் ஆஃப் let அப்படின்னு சொல்லி ஒரு தா ஒரு தலைப்பை கொடுத்து அந்த போர் நீக்கம் இன்னும் ரிட்டாலியேஷன் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு பேச்சையும் அவங்க கூறினதாக நமக்கு வெளியே செய்தியில வருகிறது. ஸோ அவங்க வந்து இந்த ஓட்டுக்காக தான் காத்திருந்தாங்க. இப்போ வந்து அப்ரூவல் ஆன உடனே அவங்களுடைய தனி நிறத்தை அவங்க வந்து நிரூபித்திருக்கிறார்கள் அப்படின்றதையும் நான் சொல்ல விரும்புகிறேன். பட் இது ஒரு பக்கம் இருந்தாலும் யுஎஸ் நாடு யுஎஸ் நாட்டுடைய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருக்கட்டும், மற்ற பல நாடுகளுடைய சைனா மற்ற பல நாடுகளுடைய லீடர்ஸ் வந்து பாகிஸ்தான் வந்து இன்னும் ரிஸ்ட்ரைன் காட்ட வேண்டும், இது வந்து பேச்சு தீர்க்க வேண்டிய ஒரு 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 போராக மாற்றுங்கள், டிஎஸ்கலேட் பண்ணுங்க அப்படின்றத உறுதி கூறி வருகிறார்கள். I hope அடுத்த ஓரிரு நாட்களில் இந்த டிஎஸ்கலேஷன் நடக்க ஒரு சூழல் ஏற்படும். இது கொஞ்சம் ஃபேவரபுளா ரெண்டு சைடுக்குமே சிவிலியன் கேஷுவாலிட்டி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளேஸ்மெண்ட் இல்லாமல் ரெண்டு பேருக்கும் நடக்கும். ரெண்டு நாட்டுடைய முதலீட்டாளர்களும் அவங்க அவங்க நாட்டில் முதல் முதலீடு செய்கின்ற அந்த முதலீட்டாளர்களுக்கும் ஒரு நம்பிக்கையும் மனதில் ஒரு நிம்மதியையும் தரும் என்பதை நான் எதிர்பார்க்கிறேன். வெள்ளிக்கிழமை அன்று நடந்த அந்த வீழ்ச்சி வந்து முக்கியமா இந்த போரின் காரணத்தின் அடிப்படையில் நடந்த ஒரு வீழ்ச்சியை தவிர வேற டிஸ்டர்பிங் ஃபேக்டரா நம்ம நாட்டில் வந்து எதுவுமே இல்லை அப்படி என்பதை தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். முக்கியமா ஒரு போர் அப்படின்னு வரும்பொழுது பொசிஷன்ஸ் லைட்டா வைக்கிறதும் இருக்கிற பொசிஷன் வந்து ஸ்கொயர் ஆஃப் பண்ணி நம்ம கேஷ்ல உட்காரலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் முதலீட்டாளர்களுக்கு வரும். ஸோ அதை தான் நேற்றைய தினம் பார்த்தோம். அதே போல எஃப்ஐஐஸ் வந்து நேற்றைய தினம் ஒரு மூவாயிரம் கோடிக்கு மேலாக கேஷ் செக்மெண்ட்ல வந்து வித்திருக்காங்க. ஸோ நேற்றைய தினம் நெட் செல்லரா அவங்க வந்து செயல்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களும் ஒரு சிறிய தொகை வந்து ஒரு மூவாயிரம் கோடி அளவுக்கு அவங்க வந்து வெள்ளி அன்று நெட் செல்லராக இருந்திருக்காங்க. ஸோ மேபி there also இப்போ ரீசெண்டாக வாங்கி இருக்கக்கூடிய ஒரு சில பொசிஷன்ஸ் வந்து ஸ்கொயர் ஆஃப் பண்ணி அந்த லாபத்தை இல்லது பொசிஷன் ஸ்கொயரிங் ஆஃபாக இருக்கலாம். மூவாயிரம் கோடி அவங்க கொண்டு வந்து முதலீடு செய்த தொகைக்கு இது வந்து மிகவும் சிறிய ஒரு தொகை தான். பட் ஆனாலும் அந்த ஒரு ஆக்ஷன் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, எஃப்ஐஐ இருந்தாலும் சரி, அந்த ஒரு அச்சம், போரின் காரணமாக இருக்கக்கூடிய அந்த அச்சம் வந்து சந்தையில் நமக்கு வெளிப்படுத்தும் ஒரு வகையில் தான் அந்த செல் ஆஃப் நடந்திருக்கிறது என்றது தெரிவிக்கப்பட்டு விரும்புகிறேன்.
சார், இப்ப இந்த மாதிரி சூழல்ல பாத்தீங்க அப்படின்னா டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் வந்து விலை ஏற்றத்தை சந்திக்கிறது அப்படின்ற செய்தியெல்லாம் பாக்குறோம் சார்.
ஆ
இப்ப முதலீட்டாளர்கள் அந்த மாதிரி அஹ், நிறுவன பங்குகளில் முதலீடு செய்யலாமா சார்?
ஆமாம்,
இப்ப
டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் வந்து எப்பவுமே பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு குரூப் ஆஃப் ஒரு செக்டர் ஆஃப் ஸ்டாக்ஸ் கார்த்தி. என்னைய பொறுத்த வரைக்கும் it is not only இந்த டைம் ஆஃப் வார். வார் இந்த மாதிரி போர் டைம்ல வந்து போர் நேரங்களில் வந்து புதுசாக நம்ம உருவாக்கி ஒரு research செய்து ஒரு ப்ராடக்டை வந்து கண்டுபிடிக்க போறதில்லை. பட் இது வந்து நம்மளுடைய டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டி, நம்ம இது வரைக்கும் செய்திருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ், நம்ம செய்திருக்கக்கூடிய மிசைல், நம்ம செய்திருக்கக்கூடிய ரேடார், கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுக்குமே இது ஒரு டெஸ்டிங் கிரவுண்டாக தான் தெரிகிறது. And they have fared very well. மிகவும் சிறந்த முறையில் அது வந்து செயல்பட்டு இருக்கிறது என்பது நமக்கு இது வந்து ஒரு உதாரணம் ஆக நம்ம எடுத்து ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு முதலீட்டாளரை நான் பேசுறேன். அதனால போர் நடக்கணும், நம்ம பொருட்கள் எல்லாம் ட்ரை பண்ணோம் அப்படின்னு நான் சொல்ல வரல, தயவு செஞ்சு மிஸ்ரீட் பண்ணக்கூடாது. பட் இந்த மாதிரி ஒரு நேரத்துல நம்ம நாட்டில் உற்பத்தி செய்த, நம்ம நாட்டில் டிசைன் பண்ணியிருக்கக்கூடிய அந்த டிஃபென்ஸ் பொருட்கள், ப்ராடக்ட்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து மிக சிறந்த முறையில வந்து செயல்பட்டு இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம டிஃபென்ஸ் செக்டருக்கு மீதான அந்த முதலீடு வந்து தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்பதுதான் இது இதுக்கு வந்து நம்ம அர்த்தமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ போர் நடக்கிறதுனால டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் ஃபேவரட்டா இருக்கும்னு நான் சொல்ல வரல. பட் எப்பவுமே ஒரு நேஷனோடைய டிஃபென்ஸ், ஏன்னா உலகத்துல எங்கேயுமே பாத்தீங்கன்னா கார்த்தி ரொம்ப ஃப்ளூயிடான ஒரு நிலைமை தான். எப்போ வந்து எது இப்போ இது வந்து யாராவது எதிர்பார்த்தோமா இந்த மாதிரி வந்து பஹல்கம்ல இந்த மாதிரி ஒண்ணு நடக்கும் அப்படின்றது யாரும் எதிர்பார்க்க கூடாது. அங்க போயிருக்கக்கூடிய அந்த உயிர் பிரிந்த அந்த டூரிஸ்ட் கூட அது வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. They went to enjoy holiday. But அவங்க அவங்களுடைய நிலைமை வந்து ரொம்ப பாவமா இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு பிரச்சனையில போய் மாட்டிருக்காங்க. ஸோ எப்போ ஒரு போர் நடக்கும், எப்போ ஒரு தீவிரவாதத்தின் அட்டாக் இருக்கும் அப்படின்றது யாருக்கும் வந்து கணித்து இந்த நேரத்துல இந்த அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ஸோ டிஃபென்ஸ் ப்ரிப்பேர்ட்னஸ் வந்து மிகவும் உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்ல தான் உலகம் எங்கும் நம்ம வாழ்றோம். நம்ம நாட்டை மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்லலை, பட் எல்லா நாடுகளும். ஸோ நம்ம நாட்டோடைய டிஃபென்ஸ் தேவைகள் வந்து நம்ம நாட்டிலே நிறைய பூர்த்தி செய்ய முடியும் அப்படின்றத நம்ம டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் மூலமா தெரிஞ்சிருக்கோம். So defence is always evergreen என்று தான் நான் சொல்ல சொல்ல விரும்புறேன், விருப்பமும் படுறேன். எப்பவுமே ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சில செட் ஆஃப் ஸ்டாக்ஸ் தான் டிஃபென்ஸாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பிஏஎல்லாக இருக்கட்டும், ஹெச்ஏஎல்லாக இருக்கட்டும், இந்த மாதிரி டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் வந்து பாரத் டைனாமிக்ஸாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் வந்து என்றைக்குமே எவர் கிரீன். இப்போ போறனால மட்டுமல்ல, but I think it is a continuous process. இது வந்து தொடர்ச்சியாக அந்த ஒரு செக்டரை நம்ம ஒவ்வொரு முதலீட்டாளரும் கவனிக்க வேண்டும். நம்ம நாட்டில் மட்டுமே அது பயன்படுத்துவதல்ல, பட் நம்ம நாட்டில் செய் செஞ்சு அது நிறைய நாடுகளுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி அது ஒரு பெரிய நமக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஏர்னராகவும் கூட நம்மளுடைய டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து தற்போது உலகமெங்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்குது என்பதையும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். So definitely defence is a positive sector. நம்ம முதலீடு செய்யக்கூடிய இல்லை கவனிக்க வேண்டிய ஒரு செக்டராக அமையுது.
சார், நீங்க வெள்ளிக்கிழமை காலையில Opening Bell பேசும்போது இன்னைக்கு வங்கி சார்ந்த நிறுவனங்கள் குவார்டர்லி ரிசல்ட்லாம் வருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா
ஸோ அன்னைக்கு வங்கி சார்ந்த நிறுவனங்களோட பங்குகள் விலையும் நல்ல ஏற்றத்தை சந்திச்சிருந்தது. இனி வரப்போற வாரங்கள்ல எப்படி சார் அது செயல்படும்?
கரெக்ட்.
முதலீட்டாளர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன?
நீங்க அதாவது வங்கி அப்படின்றது சொல்லும்பொழுது வெல் ஸ்மாலர் பேங்க்ஸ் வந்து இன்னும் சிறந்த ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்றது, ஸ்மாலர் பிஎஸ்யூ பேங்க்ஸ் மிக சிறந்த ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்குன்றது இந்த குவார்டர்லி ரிசல்ட் பார்க்கும்போது, ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட் பார்க்கும்போது நமக்கு தெரிய வருகிறது. முக்கியமா நீங்க வெள்ளி அன்று கூட பார்த்தீங்கன்னா கார்த்தி, அந்த வீழ்ச்சி சந்தைக்கு நடக்கும்பொழுது பிஎஸ்யூ பேங்க் செக்டர் அன்றைய தினத்துல ஒரு ரெண்டு ரெண்டரை மணி வரைக்குமே பிஎஸ்யூ பேங்கிங் செக்டர் வந்து மிகவும் கிரீன்ல தான் இருந்தது. மற்ற பல செக்டர்ஸ் வந்து ஒரு வீழ்ச்சியை சந்தித்தாலும் பிஎஸ்யூ பேங்க்ஸ் அப்படின்ற அந்த செக்டர் வந்து கிரீன்ல இருந்தது. ஸோ பாசிட்டிவா இருந்தது. That is the strength of and resilience அந்த செக்டருக்கான இருக்கிறது. பிளஸ் அவங்க ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து ஓரளவுக்கு சிறந்த சிறந்த முறையில் டபுள் டிஜிட் ரிட்டர்ன்ஸ், அது குரோத், வருவாயின் வளர்ச்சியா இருக்கட்டும் லாபத்தின் வளர்ச்சியா இருக்கட்டும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட செயல்பாடு எஸ்பெஷலி இந்த மாதிரி வார் டைம்ல வந்து I think greater attention will be to the banking sector அப்படின்பதை நாம் கூற விரும்புகிறேன். ஸோ டெஃபினெட்லி அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் தொடர்ச்சியாக இருக்கும். இந்த ஒரு செயல்பாடு அவங்க தொடர்ச்சியாக கொடுத்தோமானால் டெஃபினெட்லி அவங்க வந்து நம்ம நாட்டுடைய வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, பட் முதலீட்டாளர்களுக்கும் அது ஒரு ஃபேவரட் செக்டரா எப்பவுமே இருக்கிற இருந்திருக்கிறது, தொடர்ச்சியாக இருக்க இருக்கக்கூடும் அப்படின்றத தெரிஞ்சு கொள்ள வேண்டும். So this is one. Otherwise நம்ம ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட்ஸ் பார்க்க போனால் ஏறக்குறைய ஒரு eight hundred stocks, seven hundred to eight hundred stocks வந்து ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து about four hundred and fifty stocks வந்து ஒரு பாசிட்டிவ் க்ரோத், நானூற்றி ஐம்பது பங்குகள் வந்து ஒரு பாசிட்டிவ் க்ரோத், ஒரு இரநூத்தி எழுபது இரநூத்தி எழுபத்தஞ்சு பங்குகள் வந்து ஒரு ஒரு சரிவை, சரிவென்றால் வளர்ச்சி, வருவாய் வளர்ச்சியாக இருந்தாலும் சரி லாபத்தின் வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு குறைவான ஒரு டீ குரோத் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு சூழலை தான் தற்போதைய நிலைமைக்கு அந்த ரிசல்ட்ஸ் அமைஞ்சிருக்கிறது. ஸோ வருகின்ற வாரத்தில் நம்ம முதலீட்டாளர்கள் கவனிக்க வேண்டியது ஒன் ஆஃப் கோர்ஸ் நம்ம குவார்டர்லி ரிசல்ட் அதை அனௌன்ஸ் பண்ற தேதிக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் இந்த போரின் காரணம் காரணத்தினால் சந்தைக்குள் அந்த அச்சம் எவ்வளவு தூரத்துக்கு நுழையுது நுழையிறது என்பது தெரிஞ்சு கொள்ள வேண்டும். நீங்க இது ரிவர்ஸா பாருங்க, நம்ம இந்த Operation Sindoor நடந்த அன்னைக்கு வந்து கராச்சியோட ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பத்தி நம்ம ஓப்பனிங் பெல்ல பேசியிருந்தோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அன்றைக்கு வந்து ஏறக்குறைய ஒரு மூவாயிரம் புள்ளிகள் சரிவை சந்தித்து இன்ஃபேக்ட் ஆறாயிரம் புள்ளிகள் இருந்தது, அப்புறம் மூவாயிரம் புள்ளிகள் கரெக்டாகி முடி முடிந்திருக்கக்கூடாது.
ஆமா ஆமா.
வெள்ளி அன்று நீங்க பார்த்தீங்கன்னா அதோட ரிவர்ஸ், நம்ம நாட்டு சந்தை வந்து ஒரு சரிவு, கராச்சி ஸ்டாக் இண்டெக்ஸ் வந்து ஒரு உயர்வை சந்தித்தையும் பார்த்தோம். ஸோ இது வந்து ஃபிளிப் ஃபிளாப் தான். ஓ, அவங்க திருப்பியும் அதை வந்து ஏதோ பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தான் ஆர்மி வந்து ஏதோ செயல்படுறாங்க அப்படின்ற ஒரு உற்சாகத்துல வேணா ஒருவேளை அந்த சந்தை ஏறி இருக்க கூடும். பட் அதை தவிர்த்து அங்கே அந்த சந்தை ஏற்றத்தின் காரணத்துக்கு நம்ம எந்த விதமான பதிலும் கூறுறதுக்கு இல்லை. ஸோ இது இது ரொம்ப முக்கியமா வருகின்ற வாரத்தில் நம்ம கவனிக்க வேண்டும். ஹோப்ஃபுல்லி இந்த வீக்கெண்ட் திங்களுக்குள் ஏதாவது ஒரு ரெசல்யூஷன், ஒரு டிஎஸ்கலேஷன், ஒரு சீஸ்ஃபயர் அப்படின்ற ஒரு மூவ் வந்து இந்த போர் நிறுத்தம் நடக்கும் என்பது ஒரு எதிர்பார்ப்பு. அப்படி நடந்தால் சந்தையின் போக்கு கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகி கொஞ்சம் பாசிட்டிவ்ல வருகின்ற வாய்ப்புகளும் சந்தைக்கு இருக்கிறது.
சார், எஃப்ஐஐயோட பேட்டர்ன் எப்படி சார் இருக்கு? போன வாரம் எப்படி இருந்துச்சு?
எஃப்ஐஐ வந்து ஏப்ரல் பதினாறாம் தேதி துவங்கின அந்த பையிங் ஸ்ப்ரீ, அதாவது நெட் பையரா கேஷ் செக்மெண்ட்ல இருந்து வருகின்ற அந்த ஒரு தொடர்ச்சியான நெட் பையிங்கா இருந்தக்கூடிய அந்த ஸ்ப்ரீ வந்து நே வெள்ளி அன்று ரிவர்ஸ் ஆகி நெட் செல்லரா மாறி இருக்காங்க. அந்த ஒரு நாள் மட்டுமே, வெள்ளி அன்று மட்டுமே ஒரு மூவாயிரத்துக்கும் மேலாக கோடி ரூபாய்க்கு நெட் செல்லரா கேஷ் செக்மெண்ட்ல, அது இந்த போர் காரணத்தினால் வந்திருக்கக்கூடிய ஒரு ரிவர்சல் அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். So that is a one off chance, that is attributable. அது வந்து இந்த காரணத்தினால் இப்படி வந்திருக்குமே தவிர வளர்ச்சி குறைவா இருந்ததா இல்லை ரிசல்ட் சரியா வரலையா அப்படின்றதெல்லாம் கவலை கிடையாது. மெயின்லி போர் காரணத்தினால், போர் நிமித்தம் அந்த ஒரு நெட் செல்லரா, that means recent டைம்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு சில பொசிஷன்ஸை வந்து ஸ்கொயர் ஆஃப் பண்ணியிருப்பாங்க. மூவாயிரம் கோடி கேஷ் செக்மெண்ட்ல ஒரு செல்லிங் என்பது ஒரு மிக குறைந்த தொகை அப்படின்றது because of the war. So பெரிய அளவில் அதை விட பெரிய தொகை வந்து எடுத்திருந்தா நம்ம கவலைப்பட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். பட் I think அது வெயிட் அண்ட் வாட்ச் தான் இருக்கும். வெள்ளி அன்று அவங்க வந்து நெட் செல்லராக ஆயிருக்காங்கன்றதை நம்ம தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறோம்.
சார், இப்போ எவ்ரி ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்லாம் முடிஞ்சு நம்ம ரிலாக்ஸ் ஆகிற டைம்ல தான் வந்து யூஎஸ் மார்க்கெட் ஓப்பனிங் இருக்கும்.
ஆமாம்,
இப்போ ஃப்ரைடே எப்படி சார் இருந்துச்சு?
இல்லை அன்னைக்கு வந்து ஃப்ரைடே ஒரு மிக்ஸ் பேக்காக தான் இருந்தது கார்த்தி. ஏன் முக்கியமாக அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அன்றைய தினம் வந்து யூகே யூஎஸ் ட்ரேட் டீல் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது இத்தனை நாள் வந்து ட்ரம்ப் இந்த டேரிஃபை பற்றி உலகம் எல்லா நாடுகள்லையும் மிரட்டி கொண்டிருந்த அந்த ட்ரம்ப்புக்கு வந்து அவர் என்ன சொல்லி வந்தாருன்னா, பல நாடுகள் வந்து பிளேன் ஏறி உடனே என்னை பார்க்க வராங்க, அக்ரிமெண்ட் ஒப்பந்தம் போடுற ரெடியாக இருக்காங்க, கியூல நிற்கிறாங்க, எப்படி எல்லாம் பேசினாரு. இத்தனை நாளா எந்த நேஷனுமே அந்த கையொப்பம் வைக்கவில்லை. கடைசியாக லேபர் டே அன்றைக்கு I think UK உடைய ட்ரேட் ஒப்பந்தம் நேற்றைய தினம் வந்து நடந்திருக்கிறது. அது ஒரு சில செக்டர்ஸுக்கு மட்டும் ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. முக்கியமாக ஆட்டோமோட்டிவ் ஆட்டோ செக்மெண்ட்ஸ், அதில் அதுலேயும் ஒரு நம்பர் பேஸ்டாக ஒரு கோட்டா பேஸ்டாக தான் பண்ணியிருக்காங்க. அதை தவிர்த்து பீஃப் மாதிரி ப்ராடக்ட்ஸ், அதே போல் ஆல்கஹால், எலக்ட்ரானிக் குட்ஸ், இந்த மாதிரி ஒரு சில ப்ராடக்ட்ஸுக்கெல்லாம், ஃபர்டிலைசர், இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸுக்கெல்லாம் அந்த ட்ரேட் டீலில் வந்து பண்ணியிருக்காங்க. அது டேரிஃப் வந்து எவ்வளோ தூரம் எவ்வளோ லெவல் அப்படின்றது நமக்கு தெரியவில்லை. பட் அந்த பேஸ் டென் பர்சன்ட் அந்த இம்போர்ட் டியூட்டி வந்து இன்னும் தொடர்ச்சியாக தொடருகிறது. ஸோ அதன் காரணமாக அந்த டீல் வந்து சைன் பண்ணது அவருக்கு ஒரு ஸ்மால் பாசிட்டிவாக சந்தை வந்து எடுத்து அன்றைய தினம் வந்து சந்தையின் ஏற்றம் வந்து நடந்தாலுமே வெள்ளி அன்று நீங்க பார்த்தீங்கன்னா சந்தை வந்து ஒரு நூற்றி பத்தொன்பது புள்ளிகள் சரிவோட தான் வர்த்தகத்தின் முடிவில் முடிந்தது. ஸோ யூஎஸ் பங்கு சந்தை டவ் ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இண்டெக்ஸ் வந்து நூற்றி பத்தொன்பது புள்ளிகள் சரிவோட தான் முடிந்தது வெள்ளி அன்று. So this is happening on one side. இதே நேரத்தில் U K India free trade agreement மாதிரி அதுவும் நேற்றைய தினம் வந்து வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய almost same sector and same life type of products அப்படின்றது சொல்லலாம். ப்ளஸ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் மற்றவங்களுக்குள்ள வீசா இதுக்கு வந்து ஒரு லிமிட் இல்லாமல் நமக்கு வழங்கப்படும், ஒரு கஷ்டம் இல்லாமல் நமக்கு கிடைக்கும் என்பதையும் அந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து யூகே வந்து காமன் பிளேயர், யூஎஸ்க்கும் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க, இந்தியாவுக்குமே ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்கன்றதை தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். பட் இது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் கேட்டது யூஎஸ் மார்க்கெட்டை பற்றினாலுமே யூரோப் வந்து ஒரு டிவைடட் ஹவுஸாக இருக்கிறது கார்த்தி. முக்கியமாக யூரோப்பியன் யூனியன் அவங்க வந்து வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷனில் வந்து இது ஒரு பெரிய இந்த டேரிஃப் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக்கி நைன்டி பில்லியன் டாலரோட ரிப்பேட் ரிட்டாலியேட்டரி டேரிஃப் வந்து போடுறதா அவங்க தயார் நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஸோ யூகே வந்து பிரிட்டனில் இருக்குது, ஐ மீன் யூகே வந்து யூரோப்பில் இருக்குது. பட் யூரோப்பியன் யூனியன் வந்து டபிள்யூடிஓவில் வந்து கேஸ் இந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாக நம்ம செய்தியும் நம்ம படித்தோம். So it is a divided house in Europe. So இது எந்த இந்த பிரச்சனைகள் வந்து எதுவுமே ஒரு சுமூகமாக இன்னும் முடியவில்லை. ஒரு சிறிய ஒப்பந்தம் யூகே யூஎஸ் மூலமாக நடந்திருக்கிறது. அது அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே சந்தையின் ஏற்றத்தை பார்த்தோம். பட் அது பெரிய அளவில் ஒரு ஃபைனல் டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் கிளாரிட்டியாக நம்ம அனௌன்ஸ் பண்ணவில்லை என்ற காரணத்தினால் அந்த சந்தை வந்து ஒரு ப்ராஃபிட் டேக்கிங், ப்ளஸ் அவங்க நாட்டில் கியூ ஒன் ரிசல்ட்ஸ் வந்து வந்திருக்கக்கூடிய அவ்வளோ சிறப்பான ரிசல்ட் வராத காரணத்தினாலும் I think சந்தை வந்து வெள்ளி அன்று நூற்றி பத்தொம்போது புள்ளிகள் சரிவோட தான் வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது.
நம்ம ஷார்ட் பில்டப் லாங் பில்டப்லாம் வந்து நம்ம சொல்றதெல்லாம் அவங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. இருந்தாலும் வந்து எஸ் ராமநாதன் அப்படிங்கிற அக்கௌண்ட்ல இருந்து sir, short buildup means they are going to sell or covering will take place, clarify sir அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஷார்ட் பில்டப் அப்படின்றது கவரிங் கிடையாது. ஓகே, அது வந்து அது அதோட அந்த ஆக்டிவிட்டியோட பேர் வந்து ஷார்ட் கவரிங். ஷார்ட் கவரிங்க்கும் ஷார்ட் பில்டப்புக்கும் வித்தியாசம் இருக்குது. ஷார்ட் கவரிங்னா என்ன? ஃபர்ஸ்ட் நான் அந்த வித்தியாசம் சொல்றேன். ஷார்ட் கவரிங் என்றால் என்ன? நம்ம நேக்கடாக ஒரு ஷார்ட் பொசிஷன் எடுத்திருக்கோம். ஷார்ட் பொசிஷனா செல் பொசிஷன் எடுத்திருக்கோம் ஆல்ரெடி. அந்த செல் பொசிஷனுக்கு வந்து ரிவர்ஸாக அந்த அது ரிவர்ஸ் பொசிஷன் வந்து எடுக்கும்போது, அதாவது அதே பொருள், அதே அசெட், அதே ஃபியூச்சர், அதே ஆப்ஷன் கான்ட்ராக்டை நம்ம வந்து ரிவர்ஸ் பண்ணி பை பண்ணும்பொழுது அதுக்கு பேர் ஷார்ட் கவரிங் அப்படின்றது சொல்கிறோம். ஸோ அதுதான் ஷார்ட் கவரிங் உடைய அர்த்தம். ஷார்ட் பில்டப்ன்றது ஷார்ட் பொசிஷன்ஸ் இனிஷியேட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த நிலைமையை தான் ஷார்ட் பில்டப் அப்படின்றது சொல்கிறோம். லாங் பில்டப் என்ன? ஷார்ட் That is not the opposite. So நம்ம ஷார்ட் பில்டப் அப்படின்னு சொல்லும்பொழுது fresh short short positions create உருவாகும் அந்த ஒரு பங்குகளை தான் ஷார்ட் பில்டப் அப்படின்னு சொல்கிறோம். ஷார்ட் கவரிங் நடக்கிறது வேற, அது வந்து எக்ஸிஸ்டிங் ஷார்ட் பொசிஷனை க்ளோஸ் பண்ணுறது.
சார் அப்போ அவங்க அது அந்த பங்குகளை விற்க போறாங்கன்னு அர்த்தம் எடுத்துக்கலாமா சார்?
வித்திருக்காங்க என்றுதான் அர்த்தம்.
ஓ, வித்துட்டாங்க.
பங்குகள் இல்லை, எஃப்என்டோ செக்மெண்ட்ல அந்த பங்குகளுக்கு இணையா இருக்கக்கூடிய அந்த டெரிவேட்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஃபியூச்சர்ஸ் கான்ட்ராக்ட், ஆப்ஷன்ஸ் கான்ட்ராக்ட், அந்த கான்ட்ராக்டை ஷார்ட் சைட்ல எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம்.
ஆ ஆமாம் சார். ஆமாம். ஓகே ஓகே okay sir
அதுதான் அது. So short covering வேற, ஷார்ட் பில்டப் வேற.
சார் முரளிதரன் டிஆர் அப்படிங்கிற அக்கௌண்ட்ல இருந்து கேட்டிருக்காரு சார். ஆர்டிஏ மூலமாக மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கும் இஎம்சி வெப்சைட் மூலமாக டைரக்டா இன்வெஸ்ட் பண்றதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிருக்காரு. அது ஆர்டிஏ மீன் பண்றது வந்து இந்த மாதிரி like CAMS R K fintech அந்த மாதிரி.
கேஃபின்டெக் ரெண்டு ரெண்டு தான் இருக்கு, ரெண்டு பேர் தான் இருக்கு.
எஸ் சார். ஆமா, என்ன வித்தியாசம்னு கேட்டிருக்காரு சார்.
டெக்னிக்கலி நீங்க இப்போ வந்து நீங்க ஆக்சுவலாக மூன்று முறையா நீங்க மூன்று டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம். ஒன்று வந்து உங்க ஃபினான்ஷியல் அட்வைசர் மூலமா இல்லை ஒரு மியூச்சுவல் ஒரு புரோக்கர் தரகர் மூலமா நீங்க டைரக்ட் அவங்க வெப்சைட் மூலமா இல்லை பிளாட்ஃபார்ம் மூலமா நீங்க மியூச்சுவல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்கலாம். அதுக்கு வந்து ஒரு புரோக்கிங் கமிஷன் இல்லை ட்ரேட் கமிஷன் வந்து அந்த புரோக்கர் எடுக்கும். நீங்க டைரக்டா இரண்டாவது முறை வழி அப்படின்றது நீங்க டைரக்டா அந்த மியூச்சுவல் ஃபண்ட் வெப்சைட்ல போய் உங்க கேஒய்சி ரெஜிஸ்டர்டா இருந்ததுன்னா, சி சிவிஎல் கேஆர்ஏ வந்து ரெஜிஸ்டர்டா இருந்ததுன்னா நீங்க வந்து டைரக்டா அந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு போய் இல்லை you can go and place your order to buy. அது எஸ்ஐபி வாங்கினா இருந்தாலும் சரி, நீங்கள் லம்சமாக வாங்கினாலும் சரி, டைரக்ட். பட் அதுக்கு தான் லீஸ்ட் புரோக்கரேஜ் நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயம். ஹார்ட்லி எனி புரோக்கரேஜ். டைரெக்டாக வாங்கும்போது ஒரு முதலீட்டாளர் வந்து டைரெக்டாக ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஆன்லைன் மூலமாக வாங்கும்போது அதுக்கு அது கூட ஜீரோ புரோக்கரேஜ் கிட்ட தான் வரும். ஆர்டிஏ மூலமாக போகும்பொழுதும் அதே லெவல் ஆஃப் நீங்கள் வந்து அதை சூஸ் பண்ணி ஆர் ஆர்டிஏல ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு யூசர் நேம் லாகின் கிரியேட் பண்ணி இதெல்லாம் பண்ண வேண்டியது, சிவிஎல் கேரை ரெஜிஸ்டர் பண்ணி இதை பண்ண வேண்டியதாக இருக்கும். So this is the only difference in doing it. ஒரு advice கேட்டு நீங்கள் பண்ணணும்னா ஒரு அட்வைசரை யூஸ் பண்ணுங்க, இல்லை ஒரு தரகர் மூலமாக அவங்களோட ஆப் ஆப் மூலமாகவோ வெப்சைட் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதுக்குள்ள சர்வீஸ் சார்ஜஸ் வந்து அங்கே டிரெக்ட் ஆகி போயிடும். அப்படி இல்லை அப்படி நீங்கள் டைரெக்டாக நான் எனக்கு எல்லாம் தெரியும், நானே மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளராக நானே பார்த்துக்கிறேன், எனக்கு பல வருஷம் அனுபவம் இருக்குது, நான் அனலைஸ் பண்ணுறேன், நான் ரிசர்ச் பண்ணுறேன், நானே முதலீடு செய்கிறேன்னா நீங்கள் டைரெக்டாக வெப்சைட்டுக்குள்ளே போய் சிவிஎல் கேரை ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. முதல்ல சிவிஎல் கேரை ரெஜிஸ்டர்டாக இருந்ததுன்னா நீங்கள் டைரெக்டாக எந்த மியூச்சுவல் ஃபண்டோடைய வெப்சைட் டைரெக்டாக போய் நீங்கள் முதலீடு செய்யலாம். லீஸ்ட் ப்ரோக்கரேஜ் இல்லை ஆல்மோஸ்ட் ஜீரோ ப்ரோக்கரேஜில் வந்து உங்களுக்கு முதலீடு செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது. அதுதான் இதுக்குள்ள வித்தியாசம்.
சார் இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிஞ்ச் ஜெஸ் அப்படிங்கிற ஒரு அக்கௌண்ட்ல இருந்து சார், அதாவது நம்மளை எப்படி அவங்க கவனிக்கிறாங்க, நீங்க சொல்ற அந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் அந்த டெக்னிக்கல் விஷயங்களையும் எப்படி கவனிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான இந்த கமெண்ட்டை நான் எடுத்துக்க போறேன் சார். அவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, உங்கள் தெளிவான பதிலுக்கு மத்தியில் குயில் கூவும் இசை கூட மிக அழகாக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு.
<laughs> That's good.
ஆமா, அதான் ரொம்ப கவனிக்கிறாங்க சார் நம்ம ப்ரோக்ராம.
ஆமா ஆமா
நீங்க பேசுறத அந்த டெக்னிக்கலா ஏதோ சொல்லிட்டு இருக்காரு, நம்ம கவனிக்கணும் அப்படிங்கறதுல இருக்காங்க.
ஆமா
ரொம்ப சந்தோஷமான விஷயம். நம்ம அடுத்ததா என்னன்னா சார், வரப்போற வாரம், இப்போ வெள்ளிக்கிழமை ரொம்ப ஸ்ட்ராங் டவுன்ல முடிஞ்சிருக்கு.
ரைட்.
வரப்போற வாரம் எப்படி ஆரம்பிக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு கேள்வி கார்த்தி. அது ஏன்னா இது வந்து நம்ம நம்ம இருக்கிற சூழல் வந்து அன்ஃபோர்காஸ்டபிள்.
ஆமா.
ஏன் இப்போ போர் சூழல் வந்து எப்படி இருக்கிறது என்பது I am not the best judge. நம்ம வந்து டைரக்டா அதில் means as a citizen of India வந்து எனக்கு இன்வால்மெண்ட் இருந்தாலும் நமக்கு டைரக்டா இன்வால்மெண்ட் கிடையாது. நம்ம போர் வீரர்கள் அங்கே வந்து ஃப்ரண்ட்ல என்ன சஃபர் பண்றாங்க, எஸ்கலேட் ஆகுதா டிஎஸ்கலேட் ஆகுதா, இது எதுவுமே நமக்கு தெரியாது. நம்ம நடக்கின்ற கிடைக்கின்ற செய்தியை வைத்து தான் நம்ம சொல்றோம். பட் நான் ரெண்டு விதமா இதுக்கு பதில் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று வந்து முக்கியமாக நம்ம சார்ட்ஸ்ல பார்க்கின்ற சில சில அந்த டெவலப்மெண்ட்ஸ் வந்து, அதாவது இந்த சார்ட்ஸ் வந்து ஒரு ஹியூமன் இமோஷனை எடுத்து காட்டுகின்ற ஒரு ஒரு படமாக, ஒரு வரைப ஒரு ஒரு வரைபடமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். எப்படி இசிஜி என்றது ஒரு மனிதருடைய ஹார்ட் கண்டிஷனிங் எப்படி இருக்கும், அதை செயல்படக்கூடிய அந்த நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு க ஒரு டூலா யூஸ் பண்றோமோ, மருத்துவர்கள் யூஸ் பண்றோமோ, அதே போல இந்த சார்ட்ஸ், அதாவது நம்ம டெக்னிக்கல் சார்ட்ஸ் வந்து சந்தையோடைய இசிஜியை நம்ம பார்க்கின்ற ஒரு கருவியாக யூஸ் பண்ணலாம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது வெள்ளி அன்று நடந்திருக்கக்கூடிய அந்த வர்த்தகத்தின் முடிவில் அந்த கேண்டில்ஸ்டிக் ஃபார்ம் ஆனது, அது கிரீன் கேண்டில்ஸ்டிக்காக இருந்தாலுமே it is actually shooting star in motion. So shooting star இன் மோஷன்னா ஆக்சுவலாக அது வந்து அந்த ஹையர் லெவல்லேருந்து ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப குவிக்காக இருபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் புள்ளிகளை எட்டிய ஒரு கேண்டில்ஸ்டிக் ஃபார்மேஷன் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். இது கிரீன் கலர் ஸ்டிக் அப்படின்னு சொன்னால் அது ஓகே, அது க்ளோஸ் வந்து ஓப்பனை விட பெட்டராக இருந்தது அப்படின்னு நம்ம எடுத்தாலுமே அந்த ஃபார்மேஷன் வந்து இன்னும் சந்தையில் அச்சம் இருக்கிறது என்பது ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அது வந்து இருபத்தி நாலாயிரம் புள்ளிகளுக்கு மேலாக க்ளோஸ் செய்தது அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல கிரேட் கிராண்ட் காலா ஓப்பனிங் திங்க திங்கள் அன்று நடக்கும் என்பது எதிர்பார்ப்பது ரொம்ப ஃபார்ஃபெச்டாக இருக்கு. அப்படி நடந்தால் எனக்கும் சந்தோஷம், முதலீட்டாளருக்கும் சந்தோஷம். பட் இந்த ஃபார்மேஷன் வைத்து நம்ம பார்க்க போவோமானால் இது வந்து அச்சத்தை எடுத்துக்காட்டாக முன்னிறுத்தி இந்த ஃபார்மேஷன் வந்திருக்கிறது. ஸோ மிகவும் கேர் எடுத்து திங்கள் செவ்வாய் திங்கள் அட்லீஸ்ட் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக வர்த்தகம் வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும். இது ஒன்றாம் நமக்கு எடுத்துக்காட்டு. இரண்டாவது நம்ம பார்க்க போனால் விஐஎக்ஸ், அது volatility of the index gauge அப்படின்ற ஃபியர் கேஜ் அப்படின்றது நம்ம சொல்கிறோம். இது வந்து ஒரு இண்டெக்ஸ், நம்ம நிஃப்டி இண்டெக்ஸ் மாதிரி விஐஎக்ஸ்ன்றது ஒரு இண்டெக்ஸாக நம்ம வந்து மெஷர் பண்ணி அது என்எஸ்சி சைட்லேயும் அவைலபிளாக இருக்குது, மற்ற எல்லா வெப்சைட்லேயும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ரொம்ப ஷார்ப்பாக பதினாறு பதினேழு ரேஞ்சில் இருக்கக்கூடிய அந்த விஐஎக்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று அந்த லெவலுக்கு, it's a percentage basis Karthi. So இருபத்தி மூன்று சதவீதத்துக்கு சென்ற நிகழ்வு வந்து வெள்ளி அன்று நம்ம பார்த்தோம். ஸோ இந்த விஐஎக்ஸ் உடைய பெர்சன்டேஜ் லெவல் கூடினால் என்ன அர்த்தம்? சிம்பிளா ஒரு சரி ஒரு சராசரி மனிதனுக்கு முதலீட்டாளருக்கு புரியுமானால், இது விஐஎக்ஸ் கூடினால் சந்தைக்கு வந்து ஒரு சரிவை ஏற்படுத்துகிற அந்த அச்சம் சந்தைக்குள் மிகப்பெரிய அளவில் நுழைந்திருக்கிறது என்பது அந்த விஐஎக்ஸ் வந்து ஒரு எடுத்துக்காட்டு. அதே சமயத்துல விஐஎக்ஸ் குறைந்தால், which means பழையபடி பதிமூணு பதினொன்று பன்னெண்டு அந்த லெவல் சதவீதம் லெவலுக்கு வந்திருந்தால் அச்சம் வந்து முற்றிலா முற்றிலுமாக குறைந்தது. சந்தையின் ஏற்றத்துக்கு இது ஒரு இந்த அச்ச குறை இந்த அச்சத்தின் குறைவு ஒரு காரணியாக இருந்து சந்தையின் ஏற்றம் நடக்க வாய்ப்புகள் சூழல்கள் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கிறது என்பதையும் அந்த விஐஎக்ஸ் குறைவு நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஸோ சந்தையின் வெள்ளி அன்று அந்த விஐஎக்ஸ் ஃபேக்டர் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இருந்து ஒரு இருபத்தி ஒன்று இருபத்தி twenty one point five percent அந்த ரேஞ்சு கிட்ட தான் க்ளோஸ் பண்ற நேரத்தில் இருந்தது. இதிலோட அர்த்தம் என்ன? பதினாறுல பதினாறு பதினஞ்சு பதினாறு சதவீதம் இருந்த ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்பதாக தற்போதைய நிலைமைக்கு இருபத்தி ஒன்று வந்தது அப்படின்றால் அச்சம் வந்து இன்னும் சந்தையில் பெரிய அளவில் இருக்கிறது. இது வந்து பெரிய அளவில் இந்த போர் வெடிக்குமா, இது பாதிப்பு இன்னும் தொடருமா, இது நீண்ட நாள் இது வந்து தொடர்ச்சியாக நடக்குமா, நம்ம என்ன எப்படி செயல்பட போறோம், முதலீட்டாளர்களோட முதலீடு காப்பாற்றப்படுமா அப்படின்ற கவலையும் அச்சமும் பெரிய அளவில் சந்தைக்குள் நுழைந்திருக்கிறது. ஸோ சந்தைக்குள் எப்பவுமே இந்த இந்த அச்சம் நுழைந்தால் சரிகின்ற போக்கில தான், சரிகின்ற பாதையில தான் அந்த சந்தை செல்லும். அது நம்ம நாட்டு சந்தை மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சந்தைக்குமே இந்த விஐஎக்ஸ் இண்டிகேட்டர் இருக்கு. ஸோ இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி நம்ம வாகனத்தை செலுத்தும் போது ஒரு வளைவிலேயே ஒரு ஒரு பிரிவு ஒரு டேர்னிங் எடுக்கிறது முன்னால இண்டிகேட்டர் போடுறோமோ, சந்தையின் போக்கும் அந்த டேர்னிங் எடுக்கிறதுக்கு முன்பதாக அந்த விஐஎக்ஸ் இண்டிகேட்டர் நமக்கு ஒரு இண்டிகேஷன் தருகிறது. தற்போதைய நிலைமைக்கு உயர்ந்த லெவலில் இருக்கிறது, அச்சம் அதிகமாக இருக்கிறது, சார்ட்லேயும் தெரிகிறது, விஐஎக்ஸ்லேயும் தெரிகிறது. அதனால் திங்கள் அன்று இன்னும் அந்த அச்சம் குறையாத பட்சத்தில் இருந்தால் அது குறையும் வரை, which means three four days தொடர்ச்சியாக இந்த போரின் நிமித்தம் சந்தைக்கு வந்து ஒரு ஒரு வாலட்டிலிட்டி அதிகமாக அதிகரிக்கக்கூடிய, ஏற்றத்தாழ்வுகள் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக அமையும். அதே சமயத்தில் இந்த ஓரிரு நாட்கள் சனி ஞாயிறு திங்கள் விடிய காலை முன்பதாக ஒரு டீஎஸ்கலேஷன், ஒரு சீஸ் ஃபயர், இந்த ப்ரெஷர்ல வந்து ரெண்டு பக்கமும் அந்த போரின் அந்த மிரட்டல்கள் உருட்டல்கள் இதெல்லாமே குறைந்து விட்டோமானால் குறைந்து விட்டதானால் டெஃபினட்டா அந்த விஐஎக்ஸ் லெவல் குறையிறதும் சந்தையின் ஏற்றத்தை நடக்கின்ற அந்த ஒரு நிகழ்வையும் நம்ம திங்கள் அன்று செவ்வாய் அன்று கவனிக்கத்தக்கதாக இருக்கும். கார்த்திக்.
சூப்பர் சார், தெளிவா சொல்லியிருக்கீங்க சார். இந்த நேரத்துல வந்து நம்ம நேயர்களுக்கு இன்னொன்னு நான் சொல்ல விரும்புறேன் சார். அதாவது நிறைய ஃபேக் நியூஸஸ் வருது போர் சார்ந்து.
ஆமா
ரஷ்யா உக்ரைன் போர்ல அப்ப நடந்த வீடியோக்கள் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுது.
ஆமா
அதெல்லாம் நம்ம வந்து அதோட உண்மைத்தன்மை தெரியாம மக்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுற அந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து ஷேர் பண்றதோ இல்லை அதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு நாம பதட்டம் அடைகிறதோ வேண்டாம் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல தெரியப்படுத்திக்கிறேன் சார்.
சரி, கரெக்ட்.
Thanks for இவ்வளோ நிறைய டீட்டெயில்ஸ் பேசியிருக்கீங்க. திங்கட்கிழமை Opening Bell ஷோல சந்திப்போம் சார். நன்றி.
Thank you Karthik, நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.